வணக்கம். இந்த வீடியோவில் நாளை பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத ஓய்வூதியம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு உயர்வு சார்ந்து வெளியான ஹாப்பி நியூஸ் குறித்து விவரங்களை பார்க்கலாம். இந்த மாத ஓய்வூதியம் வந்து யாருக்கு வந்து உயர உள்ளது, இதற்கான முடிவு வந்து எடுக்கப்படுமா என்பது குறித்து விவரங்களையும் பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தனியார் துறையில் பணிபுரியக்கூடிய பெரும்பாலான ஊழியர்களின் ஊதியத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு சதவீத தொகை பணியாளர்கள் நல நிதி பிஎஃப் கணக்கில் செலுத்தப்படுகிறது. அதே அளவு தொகையினை நிறுவனமும் ஊழியர்கள் தரப்பில் பங்களிப்பாக செலுத்தும். இந்த தொகையில் ஒரு பகுதி பணியாளர் நலநிதி இபிஎஃப் கணக்கில் சேரும், மற்றொரு பகுதி ஓய்வூதிய திட்டம் இபிஎஸ் கணக்கில் செலுத்துகிறது. பிஎஃப் திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் பணி நிறைவு அல்லது ஓய்வுக்கு பின்பு பெரிய தொகையாக நிதி பெறுகிறார்கள். அதே சமயம் இந்த திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது ஓய்வூதியர்கள் பெறக்கூடிய குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் ஆகும். இந்த தொகையினை உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை நீண்ட நாட்களாக எழுந்து வருகிறது. இதனையடுத்து பணியாளர் புலனாய்வு நிதி அமைப்பு இபிஎஃப்ஓ தற்போது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியத் தொகையை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறாக உயர்த்தும் வாய்ப்பை பரிசீலித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக முக்கியமான முடிவுகள் நாளை அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி மற்றும் நாளை மறுநாள் அக்டோபர் மாதம் பதினோராம் தேதியில் பெங்களூரில் நடைபெற உள்ள இபிஎஃப்ஓ அறங்காவலர் குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இது நடைமுறைக்கு வந்தால் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பெரிய நிவாரணமாக அமையும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்படுமா என்பது குறித்து முடிவுகள் அக்டோபர் பத்து மற்றும் பதினோரு தேதியில் வந்து முடிவு செய்யப்படும். இருப்பினும் அதிகாரபூர்வ அறிவிப்பு வந்து அரசு வெளியிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.